சுத்தமா.
அக்காளு தங்கச்சி நீங்கள் ஒரே வீட்டில்.
யார் அக்கா யார் தங்கச்சி? பிச்சை போடுவேன்.
இது அக்கா.
அது அக்கா மூஞ்சி முகர கட்டிய பாருங்க, முகர கட்டிய. அதெல்லாம் அக்காவெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது.
ஆமா, நீ கட்ட எடுக்கு, நான் உனக்கு நொக்காவா வரேன்.
ஏ முத மூஞ்சி
என்ன நொக்கா நொக்கா
ஐயோ அந்த ரோட்டுக்கல்ல மூடுத்தா.
நொக்காவா நொக்காவா?
என்னடி குத்தி தொழில் எடுவட்ட முண்டை என்னடி வச்சிருக்க உண்டக்கா? அப்படியே நடிப்ப. அவளை கட்டி பிடிக்கும் போது மட்டும் தெரியல, இப்ப மட்டும் இழுக்குதோ வேக வேகமா.
ஆமா, ஏன் புருஷன் என்ன?
நான் கிட்ட பொண்ணு வாக்க கொண்டு வர போறானா இல்லை பிரேதம் கொண்டு வர்றானா? ஏன் பொம்பளை உரம் சிரிக்கிறிய? வருங்கால என் மனைவி வர்றது உங்களுக்கு நக்கலா தெரியுதா?
மச்சான் என் தங்கச்சி வந்திருக்கு.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சான், இல்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி, திரும்பி தாளோ தாளோ லாலா தாலா. இந்த காஞ்சு ஓன தொப்புல எங்கனே பார்த்துருக்கேன். அதே கிட்டி புள்ள காலு. ஏமச்சா இந்த வளஞ்ச காலை எங்கனே பார்த்துருக்கேன், சீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்துருக்கேன்.
மச்சான் அது வேற ஆள் நினச்சி பேசிக்கிட்டு இருக்கியே மச்சான்.
ஏழை பொண்ணு வாக்க கூட்டி வர்றியா இல்லை நாய் குட்டி போட்டு எடுத்துகிட்டு வர்றியா? என்னடா அது?
ஒன்று தான் மச்சான் நிற்கிது, நல்லா பாருங்க,
உங்கள் தங்கச்சி குரல் வளத்தை நான் கொஞ்சம் சோதிக்கலாமா?
தாராளமாக சோதிங்க. ம்,
இவன் ஆந்த அது தைலியா. இவன் தங்கச்சி என்ன லட்சணத்தில் இருக்கோ அந்த பாண்டி முனிக்குத்தான் வெளிச்சம்.
என் தங்கச்சி பரதநாட்டியம்
பரதநாட்டிய கிளாஸ்லாம் போ பரதநாட்டியம் போதா இல்லை சட்டி ஒட்டிக்கிருச்சா?
இல்லை மச்சான், பரதநாட்டியம் ஆடுது.
பிசு பிசுப்பா குரலை இது பண்ணுங்க, சிலையை திறந்து விடுங்க லேசா.
தங்கச்சி பாடுறா,
போன எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
இப்படி ஒரு தொண்டையை எந்த பொம்பளைன்னு பார்க்கல. போடே என்ன சாரப்பாம்பு பிறண்டது மாதிரி இருக்கு.
தங்கச்சி பாடுறா.
நான் ஆளான தாமரை
பாட் சோக்க மருவுபடுத்தினேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நாளாக தூங்கலை,
ம் இப்போ வச்சிட்டேன், கிடந்துட்டியா. அம்மி மிதிச்சு நேக்கு வலிக்கவில்லை.
அந்த குழவி எனக்கு பிடிக்கவில்லை.
ரஜதி சின்ன ரஜதி
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரை சொல்லு ரோசா.
எம்பி இப்படி ஒரு கீரை முண்டையை எங்கனையும் பார்க்கல. பொம்பளைலாம் ஏத்தா பிடிச்சிருக்கிறிய, என் முண்டாட்டி உங்களுக்கு சிரிப்பா தெரியுதோ? வருங்கால என் மனைவி அடுத்த இந்த கிருஷ்ணன் கண்ணன் கோயில் கும்பாசத்துக்கு அதுதான் கரகம் தூக்கணும்.
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகும்.
நான் உண்மையிலேயே மிரண்டனாப்பா. எறும்பு பூந்துச்சுன்னா அந்த ஃப்ரே அடிச்சு விடுங்க மச்சான், மொத்தமாக கறிக்கிட்டு போட்டோம்.
சரி மச்சான்.
ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குதா?
மச்சா பாட்டெலாம் அப்புறம் பாடுங்க, நல்லா மாறாப்ப போட சொல்லுங்க.
மச்சான்
கரையான் புத்து மாதிரி என்னண்டோ, நான் கூட கால்கிட்ட எத்தி உடச்சி விட்டு போயிடுவேன்.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போத்தடி சும்மா.
ம் சரி நீங்களே இது பண்ணிக்கங்க, நான் வளகாப்புக்கு வரேன்.
மச்சான் என் தங்கச்சி மச்சான் வெக்கத்தில் பாடுதுங்க.
என்ன மயிர் தங்கச்சி என்னடா உன்னைய போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு?
நாங்கள் எப்போதும் அப்படிதான் ஒன்றும் முனியமாக இருப்போம்.
அது முகத்தை கொஞ்சம் நீக்கி காமிங்க மச்சான், எனக்கு படபடன்னு இருக்கு.
இந்த
தப்பு பண்ணிட்டாங்களே, ராமநாதபுரம் மாவட்டமே தப்பு பண்ணிடுச்சாடா.
ஓ என் தங்கச்சி வெக்கத்தில் முத்தம் கொடுக்குது.
ஐயோ நான் அஞ்சாறு நாளைக்கு நான் கஞ்சி குடிக்க முடியாதாடா, ஒமட்டுமாடா. ஐயோ என்ன கறி வச்சாலும் ஒமட்டுமே. தேடிய செட்டுக்காருக்கா அண்ணே, இதை வச்சுக்கிட்டு ஒரு அறுபது ரூபா கொடுங்கண்ணே யாராவது செகனட்டில்.
துதுவலையல அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா.
ஐயோ மச்சான் என் தங்கச்சி அடிக்காதீங்க.
அண்ணே
தங்கச்சி
தூங்காம நீ வளைச்சு.
தூண்டி விட்டு எறிய சொல்லி.
இதுக்கு தானே போன மேல காலை கெந்திக்கிட்டு பொழந்தேன்.
அண்ணே எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைண்ணே.
தங்கச்சி ஏண்டா
உனக்கே ஒரு மனசாட்சி இல்லையா?
ஏண்டா தங்கச்சி?
ஆஹா
கிளிய வளர்த்து குரங்கு கையில கொடுக்க பாக்குறேன்.
ஐயோ என் தங்கச்சி வாழ்க்கை.
ஜெய், இதுல யாரா கிளி யாரு குரங்கு? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மச்சான்.
என்ன மச்சான் சொல்றீங்க?
காம் தாலிகே கர்தகா.
அப்ப என் தங்கச்சி வாழ்க்கை
கிடமாட்டில் விடுங்க மச்சான், மாடு சாணி உடம்போது செத்து போகும். ஏத்தா இழந்த குளத்துல விட்டு போறேன், நூறு நாள் வேலைக்கு கூட்டு போறேன். டைலாக் பேசும்போது வசனத்தை கெடுத்து விடுற. ஏய் போடா மயிர் மேனே.
மலை உச்சியில பூ பிச்சி பூ எங்க?
ஜெயா, உங்க அக்கா வந்திருக்கா, வலது காலை எடுத்து வச்சு வா.
எங்க அக்கா சோதியா வந்திருக்கா.
சோதியா கிடையாது, நல்லா வாயில வந்துடும்.
எங்க எங்க அக்கா?
இந்த உலகத்தில் மட்டும் கிடையாது, தமிழகத்தில் பிறந்த ஒவ்வொரு தமிழச்சியும்
ம் ம்
என் தங்கச்சி சப்பு மாதிரியே இருக்கணும்.
சப்பா சரி, என் பேர் சப்பு இல்லை, லூஸ் அண்ணே.
ஜெயா, உன்னைய நான் இளையதாரமாக கட்டி வச்சிருக்கேன். இந்த பகுதியில் எல்லாரும் சொல்லுவாங்க இளையதாரத்துக்கு உன் பேர் இளைய வடியா, நீ இளைய வடியா, இவதான் உங்க அக்கா பனித்தேவடியா.
என்ன வடியா? ஓ ஓ ஓ என்ன தேவடியா? என்ன வித்தியாசமானது அது. மூஞ்சியை பத்தியா? மூஞ்சி முகரையும். யாருங்க இந்த கிழட்டு முண்டை?
தலைவா. ஐ
மாமா யார் இந்த கிழவி?
ஏய், நாக்க ஒட்ட பிடிச்சு அறுத்து போடுவேன், நாக்க ஒட்ட பிடிச்சு அறுத்து போடுவேன்.
ஏ
அது மண்டையும் அது கூந்தலி. இது என்னம்மா அது?
யாரை பார்த்து கிளவி?
ஏய் இதை முத மூடுமா முத, எனக்கே பயந்து வருது. எது இதுவா? இது வயசுக்கு வந்தா என்ன?
என்ன பேப்பர் உடைக்கல புது வண்டி.
ஓரட்ட தடா கூப்பிடுது முத்தம்மா.
அக்கால தங்கச்சி நீங்க ஒரே வீட்டுல.
யார் அக்கா யார் தங்கச்சி? பிச்சே போடுவேன்.
இது அக்கா.
அது அக்கா மூஞ்சி முகர கட்டைய பாருங்க, முகர கட்டைய. அதெல்லாம் அக்காவெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது.
ஆமா, நீ கட்ட எடுக்கு, நான் உனக்கு நொக்காவா?
ஏ முத மூஞ்சி
என்ன நொக்கா நொக்கா
ஐயோ அந்த ரோட்டு கல்ல மூடுத்தா.
நொக்காவா நொக்காவா?
என்னடி குத்தி தொலையுது எடுவட்ட முண்டை, என்னடி வச்சிருக்க உண்டக்கா? அப்படியே நடிப்ப. அவளை கட்டி பிடிக்கும் போது மட்டும் தெரியல, இப்ப மட்டும் இழுக்குதோ வேக வேகமா.
ஆமா, ஏன் புருஷன் என்ன?
அதுல ஓங்கி அடிச்சு நீ சா
ஐயோ அந்த பணம் கோந்தைய மூடுத்தா.
நீ ஏன் புருஷன் என்ன
என்னது? ஐயோ எனக்கு ரெண்டு என்னால முடியலையே. ஐ பார்த்துட்டேன், ஐ பார்த்துட்டேன். பச்சை நிறமே பச்சை நிறமே.
நீ அந்த காட்டு இருக்கு, எந்த காட்டு இருக்கு சொல்ல கேட்டுட்டு அவசாரிப்பெல்லாம் என்னை கொல்ல பாக்குறியாடா?
யார பார்த்துட்டு காட்டு சிரிக்கிற? ஐயோ புடிச்சுக்கிச்சு.
நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஒப்பாரி வச்சது சரி, எந்த பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தான்.
ஒப்பாரி வைக்காத முகரைய பாரு, முகரைய. ஐயோ உருகுதே.
நீ பொத்து, நீ பொத்து, நீ வாய பொத்து, சண்டை வேணா போடா.
சண்டை ஓடாதீங்க
ஐயோ இந்த பொம்பளைய வீட்டுக்குள்ள விடாதீங்க, நம்ம பல பேரை இழக்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
பொம்பளை பொம்பளைன்னு பேசிக்கிட்டு இருந்தா ஒட்ட முடியல.
ஏய் ஏ என்னடி பண்ணுவ?
கொர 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 கொர.
பிரியா, நான் உனக்கு தாண்டி, நான் உனக்கே தான், உனக்கே தான்.
என்னடி ஏன் புருஷன் நீ?
ஓ புருஷனுங்களா, ஓ புருஷன், ஓ புருஷன்.
ஏ அது காலை பாருங்களேன், எவனுக்காவது மூடு வருமா அதை பார்த்து?
ஐயோ தங்கச்சி.
ஐயோ யாராடா
ஏய் ஏய் ஐயோ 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 அதை
மச்சான் இதெல்லாம் வெளியில வச்சுக்கலாமா? ரூமுக்குள்ள இருக்கணும்.
ஐயோ எலும்பு குத்தி பிடிச்சி.
மச்சான் என் தங்கச்சி மாசமா இருக்கு, அதை போய் இப்படி அமுக்குறீங்களே
இனிமேலு ஏ குந்தாணி பேல, இனிமேலு ஒரு பொட்டு நான் அவன்கிட்ட வாழ மாட்டேடா.
ஏம்மா?
எனக்கு ஏன் வாழ்க்கை சும்மா விடுவேன்.
அப்பா ஏன் வாழ்க்கை தப்பிச்சிச்சு, ஊரை விட்டு ஓடி போயிரு.
பிரிக்கிறத பிரிச்சு கொடு.
எதை பிரிக்கிறது?
எனக்கு
இருக்கிற ஒண்ணு எப்படி பிரிக்கிறது?
ஓ
ஐயோ என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், எனக்கு எனக்கு
எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்
ஏ கண்டதனமா வெட்டி புரிய மயிர் மாலை.
இழுக்க தெரிஞ்சலாமா?
கண்டதனமா நொட்டி போடுவேன்.
ஏங்க நான் தெரியாம தான் கேட்கிறேன்
என் வாழ்க்கையை கெடுக்க வந்தவளே, உனக்கெல்லாம் புரிஞ்சு கிடைக்கலன்னா போய் ஓட்டு மருந்து.
மாமா. ஏன் நீ பனை மரத்துல போய் நீ ஏற வேண்டியதானே, எதுக்கு ஏன் புருஷன் இது பண்ற?
நீ ஏன் புரிஞ்சுற ஏன் புரிஞ்சுற ஏன் புரிஞ்சுற?
ஏய் அவன் நெஞ்சிலே அடிக்கிறான் அவங்கள.
நெஞ்சுக்குள்ளே என்ன அதுன்னு உனக்கு தெரியுமா?
ஏய் என் பாட்டை கெடுக்காத, உன்னை கொண்டே விடுவேன்.
பழைய துணி பழைய பேப்பர் எனக்கு தெரியுமே.
இதுக்கு தான் இந்த ஆட்டமா?
பள்ளி என் தங்கச்சி
ஏன் மாமா அதை எப்படி செஞ்சீங்க?
என்ன?
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து.
ஐயோ நீ கட்டி பிடிக்கும் போது எனக்கு நம்ம நம்மன்னு அரிக்குது அங்கங்கே பேசாம.
ஐயோ உங்களுக்குமா எனக்கு?
ஐயோ உண்மையிலேயே அரிக்குது சாவத்தவ.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு? ஏ இந்தா இந்தா இங்கே பாரு, இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும். நிலவ போலே வளவளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. நிலவ போலே வளவளங்குது.
ஐயா ஐயா.
எந்திரித்தா. என்னடா இது பாத்திரம் விளக்குற ஸ்டூண்டு மாதிரி இருக்கு ஸ்டாண்டு.
ஐயே ஐயே என்னாச்சு இந்த பிள்ளைய எப்படி உட்காந்து?
ஏப்பா இந்த ஆக்காட்டியை வச்சுக்கிட்டு யாராவது வதக்கி தின்னுங்க இருந்தாங்க.
ஏங்க இந்த பிள்ளை எனக்கு ஏதோ கேட்க வந்திருக்க மாதிரி உட்காந்துருக்கு, என்ன அது முகரம்? இதை பத்தி எல்லாம் மூஞ்சி மாதிரி சும்மாவே உன்னை பார்த்தா வராது, இதுல இது வேற.
ஐயோ, என் தங்கச்சியை பார்த்தா எனக்கே பயந்து வருதே.
ரோமம் பறிச்ச கோழி குஞ்சு மாதிரியே இருக்காது மூஞ்சி. இங்கே வாரு. பைசட்டுக்கார தங்கச்சியா? ஏ அவருக்கு இது மூணாம் தரம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
பல வழங்குது கிளி விழுங்குது தலை விளங்குது.
மங்களகரமா.
இந்தா இந்தா
தங்கச்சிடி.
ஆமா, இவங்க யாருன்னு நான் பார்த்ததே இல்ல.
நான் தான் உங்க நாத்தனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீ நாத்தனார்.
அம்மா அதை எடுத்து அதுல சொறி எந்தாடியம்மா.
அடியா இழந்த குளத்துல நாடகம் எப்படி நடிப்பு?
ஆமா, நாளைக்கு பரமக்குடி பார்த்திபனூர்ல ஊரா உன் பேச்சா தாண்டா இருக்கும். இழந்த குளத்துல ராதா
அதை மூடி தொலை மொத பயந்து வருது.
நான் இருக்கிறத வந்தோம்லாம் காமிப்பேன்.
பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கம் முக்கியம்.
உங்களை மாதிரியா மூடி மூடி வச்சுக்கிட்டே தெரிவாங்க. நல்ல பொம்பளைகளா இருந்தா என்னோட போட்டி போட்டி வாங்கடி நீங்க.
வாங்கடி நீங்க எல்லாது
யாரடி வாங்கடிங்கிற?
உங்களை தாண்டி
இழுத்து வச்சு நறுக்கி முடியும் பாத்துக்க.
உங்களை தாண்டி
நறுக்கு வா
ஏடி தட்டுவாடி முண்டை. யார யார
போடுங்க.
போட்டி போட்டு வாங்கடி நீங்க.
என்னடி என்னடி நல்ல பொம்பளை போட்டிக்கு வா, அவுத்து போடு
என்னடி என்னது
ஐயோ தங்கச்சி சப்பு, கோவப்படாத.
போடு.
உனக்கு முத என்ன இருக்கு? போட்டி போடு போட்டி போடு, அதையும் வேற போய் போடி. ஏ உன்னை பாட்டின்னு கூப்பிடுறாண்டியாவே.
ஏ என்னை கொல்றதுக்கு திட்டம் போட்டுட்டாடா.
பழிக்க
அடியே ஏ லூசுண்டா இங்கே இரு, உன்னைய பாட்டின்னு கூப்பிடுறியா?
ஏ அண்ணன் அப்பெல்லாம் வர சொல்லிட்டு கூட்டத்தை கூட்டுடா.
தங்கம்மா
கன்னத்துல வை
கன்னத்தில வை, ஓ கிண்ணத்தில வை, நீ மூடு.
ஒத்து.
எப்படி நடிப்பு?
அதெல்லாம் பிரமாதம். பார்த்திபனூர் ராமநாடு பரமக்குடி பூரா பேசுவாங்க. இழந்த குளத்துல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னு சொன்னா நாளைக்கு பூரா அந்த பேசுத்தேன். இழந்த குளத்துல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னு சொன்னா ராதாகிருஷ்ணன் இழந்த குளத்துல மதுரை புடுங்கணும்.
என்ன பண்ணாரு சொன்னாரா?
ஆலோலம்.
ஏய்
ஆலோலோ
ஏய் கதவாளி மண்டை. ஆ ஆலோலம் சோ ஆலோலமே.
அழலோ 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 சோழலமே
அண்ணாக்கள தரக்கள அழகான பச்சிகள ஆளோளம் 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 சோளோளமே சோள சோ.
சோ.
அடி பாதகத்தை கேரட்டு சாக்கை கட்டி வச்சுட்டு வந்து சன்ன அடியா அதுக்கு தகப்பாண்டிதான் காரணம். தங்கச்சி
அண்ணா நான் மேல நின்று பாக்குறேன், நீங்க கீழே நின்று காவல் பாருங்க.
சரிதான்.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
அத்தி இந்த சே சேலையில் ஓமத்திர வாடை வருதார்.
ஆளு.
அம்மோ
மச்சான், கல்யாணத்தை கோயிலில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமா?
சுடுகாட்டில் வை.